மோடிக்கு 72 வயசாயிடுச்சு. இந்த தேர்தலை தோத்தா அடுத்த தேர்தலில் மோடி வேட்பாளராக கூட இருக்க மாட்டார். விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பக்தியை விட பூஜையை விட ஃபுட்பால் விளையாடுறது சரின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கடவுளை துதிக்கிறதை விட கடவுளுக்கு அபிஷேகம் பண்றதை விட ஏழைகளோட பசியாத்தணும்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்தியா ஏழைகள் குறியீட்டுல பட்டினி குறியீட்டுல எத்தனாவது இடத்துல இருக்குன்னு ஊரெறிஞ்சவர் தான், 100க்கு மேல இருக்கு. வணக்கம். பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு தியானம் பண்ண வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவரு பிரதமரா தமிழ்நாட்டுக்கு வர கடைசி பயணமா இதுதான் இருக்கும் அப்படின்னு நாம நம்புவோம். ஏன்னா கடந்த 2 தேர்தல்களில் இல்லாத அளவுக்கு எப்பவுமே தமிழ்நாட்டில் மட்டும்தான் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த எதிர்ப்பு அலை இருந்துகிட்டே இருக்கும். வட இந்தியா ஃபுல்லாக மோடி அலை வீசுது, மோடி அலை வீசுதுன்னு உண்மையிலேயே அலை வீசுச்சா இல்லை இவனுங்களா கோளாறு பண்ணி ஜெயிச்சிட்டாங்களான்னு தெரியல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை இந்தியா முழுக்க அப்படியே நம்ம பார்த்தோம்னா ஓவராலாக இந்தியா முழுக்க மோடிக்கான பாஜகக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறது பரவலாக காணப்பட்டுச்சு. அந்தந்த மாநிலங்கள் வலுவா மாநில உரிமையை பேசினாங்க. அது மட்டும் இல்லாம ஒன்றிய அரசை டெல்லி ஆதிக்கத்தை எதிர்த்து பேசினாங்க, பாஜக மோடியை எதிர்த்து பேசினாங்க. அவங்க எப்படி மாநில உரிமையை பறிக்கிறாங்க அப்படிங்கிறத குறித்தெல்லாம் விரிவா பேசி இந்தியா முழுக்க வலுவான ஒரு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது பரவலா இருக்கு. உண்மையிலேயே மக்கள் எழுச்சியை பார்க்கும்போது பாஜக படுதோல்வி அடையும் அப்படிங்கிறத தான் நம்ம பேசணும். அதுவாகத்தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும். அப்படி ஏதாவது மாறி இருக்கு அப்படின்னா நிச்சயம் பாஜக தன்னோட திருட்டுத்தனங்களை எங்கேயோ காட்டியிருக்கு இவிஎம் எந்திரம் மூலமா அப்படிங்கிறத நம்ம உணரலாம். மோடியும் அமித்ஷாவும் ஏன் தமிழ்நாட்டை தங்களோட இறுதி யுக்தியா தேர்ந்தெடுத்தாங்க, இங்க வந்து ஆன்மீக பயணம் போறோம் தியானம் பண்றோம் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் புரியாத புதிராக தான் இருக்கு. ஏன்னா இவங்க பெரிய கலவரம் பண்ணி பிஜேபியோட RSSோட அடிப்படை அரசியலாவே ராமர் கோயில் தான் இருந்துச்சு. அந்த ராமர் கோயிலை விட்டுட்டு ஏன் தமிழ்நாட்டுக்கு வரணும்? ஏன்னா பாபர் மசூதிங்கிறத வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாங்க, பாபர் மசூதியை இடிச்சாங்க, ராமர் கோயில் கட்டுவோன்ற வச்சே அரசியல் பண்ணாங்க, கட்டிட்டாங்க, குடமுழுக்கு பண்ணிட்டாங்க, எல்லாமும் பண்ணிட்டு அங்க ராமர் கோயிலை விட்டுட்டு தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில வந்து ஏன் பிரதமர் மோடி தியானத்துல உட்காரணும்? மோடியும் அமித்ஷாவும் ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்கு வந்து ஏன் மோடி மஸ்தான் வித்தை காட்டுறாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஒருவேளை உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் நடக்குது, தேர்தல் விதிமுறைகள் இருக்கு, அதனால அங்க பண்ண மாட்டாங்க, ராமர் கோயில்ல பண்ணல, அதனாலதான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் விதிமுறைனா தமிழ்நாட்டிலையும் தேர்தல் விதிமுறை இருக்கத்தான் செய்யுது. ஜூன் 1ஆம் தேதி இங்க 7ஆம் கட்ட தேர்தல் முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல தான் இருக்கு. இருந்தும் இங்க தமிழ்நாட்டில் அவங்கள தியானம் பண்ண, டிவியில காட்ட, மறைமுக பிரச்சாரம் பண்ண அனுமதிக்கிற தேர்தல் ஆணையம் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் அனுமதிக்காம போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா உத்தரப்பிரதேசத்துல அவங்க தோஸ்து ஆட்சி, முழு சங்கிகளோட ஆட்சி, உத்தரப்பிரதேசமே சங்கிகள் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அங்கேயே பண்ணிருக்கலாம். பிஜேபி RSS ஓட அடிநாதமான ராமர் கோயில் அரசியலை விட்டுட்டு விவேகானந்தர் பாறைன்னு தமிழ்நாட்டுல வந்துட்டு இங்க மோடி மஸ்தான் வித்தை காட்டுறது எதுக்கு அப்படின்னு புரியாத புதிதாக தான் இருக்கு. தேர்தல் முடிவுகள் வரும்போதோ இந்த நாடகம் முடியும் போதோ அதுக்கான உண்மை நமக்கு புலப்படலாம். மோடி தன்னைத்தானே கடவுளா அறிவிச்சுக்கிட்டார். நான் பயாலஜிக்கலா பிறக்கல, எனக்கு அது இப்பதான் உணர ஆரம்பிச்சேன் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரங்கள்ல பேச ஆரம்பிச்சார். நான் அப்பா அம்மா மூலமா பிறக்கல, நான் அவதார புருஷன், நானு நேரடியா வானத்துல இருந்து சர்ருன்னு கீழே வந்து நின்றுட்டேன் அப்படின்ற மனுஷனு ஒரு அவதாரமா தன்னைத்தானே கடவுள்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தர், மனிதனா பிறந்து ஒரு ஆன்மீகவாதியா வளர்ந்த விவேகானந்தரோட அடையாளமா சொல்லப்படுற அங்க விவேகானந்தர் பாறையில போய் ஏன் இவர் தியானம் பண்ணணும்? கடவுளுக்கு எதுக்கு தியானம்? கடவுள் ஏன் தியானம் பண்ணணும்? நம்ம கமெண்ட்ல கூட ஒரு நம்ம பார்வையாளர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, கடவுளே எதுக்கு தியானம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் நாமளும் கேட்கிறோம், கடவுள் எதுக்கு தியானம் பண்ணணும்? மனிதர்கள் கடவுளை நோக்கி தியானம் பண்ணலாம், கடவுளே எதுக்கு தியானம் பண்ணணும்? யாரை நோக்கி தியானம் பண்ணணும்? எதை கேட்டு தியானம் பண்ணணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால இன்னும் ஒரு வன்மையான கண்டனங்களையும் பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் நம்ம தெரிவிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒடிசால போயிட்டு ஒரு தமிழர் ஒடிசாவை ஆள்றதா, ஒரு தமிழர் ஒடிசா அரசியல்ல ஆதிக்கம் செலுத்துறதா அப்படின்னு வி.கே. பாண்டியன் மேல வன்மத்தை தெளிச்சாங்க. அது வி.கே. பாண்டியன் மேல உள்ள வன்மம் கிடையாது. ஒட்டு மொத்தமா பாஜக RSS அப்படிங்கிறது காலங்காலமா தமிழர்கள் மேல வன்மத்தோட தான் அணுகுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த தமிழ்நாடு தான், தமிழ் மண்ணு தான், தமிழ் மொழி தான் தொடர்ந்து காலங்காலமா இந்த சனாதன எதிர்ப்புல, இந்துத்துவ எதிர்ப்புல, RSS எதிர்ப்புல ரொம்ப அடிநாதமா விளங்குது. எந்த வழியில போனாலும் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியுதுல, திருப்பி அடிக்கிறாங்க. எப்படியுமே தமிழ் மக்கள் கிட்ட இந்துத்துவமா மத அரசியலா அப்படின்னு ஊடுருவ முடியல. இங்க ஒரு மத அரசியலை அவங்களால செயல்படுத்தி காட்ட முடியல. என்ன 10 வருஷம் ஆட்சி அதிகாரம், உச்சபட்ச ஆட்சி அதிகாரத்துல இருந்தும் கூட அவங்களால குறைஞ்சபட்சம் ஒரு ஆட்டுக்குட்டியை விட்டு மேய விட்டாங்களே தவிர அதை தாண்டி எதுவும் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது காலங்காலமா ஒரு வலுவான எதிரியா இருக்கிற தமிழ்நாடை, அவங்க தமிழ்நாடை தமிழர்கள் மீது எப்பவும் பாஜக RSSக்கு ஒரு வன்மம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த வன்மத்தை எங்கெல்லாம் யாருக்கு எதிராலாம் மாற்ற முடியுமோ, தமிழர்களை யாருக்கு எதிராலாம் நிப்பாட்ட முடியுமோ, இப்போ மும்பையா மராட்டிய மக்களுக்கு எதிராக தமிழர்களை நிப்பாட்டுறது, கர்நாடகத்துல கர்நாடகாவுக்கு எதிராக தமிழர்களை நிப்பாட்டுறது, கேரளால கேரளா மலையாளிகளுக்கு எதிராக தமிழர்களை நிப்பாட்டுறது அப்படின்னு தமிழர்களை ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எதிரியா சித்தரிக்கிற வேலையை தொடர்ந்து அந்த RSS பாஜக சங்கி கும்பல் பண்ணிக்கிட்டே வருது. அந்த வன்மம் தான், தமிழர்கள் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சி தான் ஒடிசால போயிட்டு ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள்றதா, ஆட்சி அதிகாரத்துல அதிகாரம் செலுத்துறதா அப்படிங்கிற வன்மத்தை அமித்ஷாவும் மோடியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்தது. ஒரு தமிழன் அங்க ஆளக்கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழர்களை திருடர்களா, பூரி ஜெகநாதர் கோயிலோட சாவி தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருடர்களா சித்தரிச்சுட்டு தமிழர்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்காம எதுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க? எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? உங்களை எப்படி நாங்க தமிழ்நாட்டுல கோபேக் மோடின்னு சொல்லாம, கோபேக் பிஜேபின்னு சொல்லாம, கோபேக் ஆர்எஸ்ன்னு சொல்லாம, பை பை மோடின்னு சொல்லாம உங்களை எப்படி நாங்க வரவேற்கிறது தமிழ்நாட்டுக்கு? தமிழர்களை இழிவுபடுத்திட்டு தமிழ்நாட்டுக்குள்ள உங்களுக்கு வந்து என்ன தியானம் வேண்டி கிடக்கு, அமைதி வேண்டி கிடக்கு? இப்ப இதிலே நமக்கு இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, இதே பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்த மோடி கும்பல் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னாங்க, ஒரே நாடு ஒரே காடு அப்படின்னு ஆதார் அட்டை கொண்டு வந்தாங்க, ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம் அப்படின்னு எல்லாமே ஒரே நாடு ஒரே நாடு ஒரே நாடுன்னு கொண்டு வந்துட்டு இப்ப நாங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு தமிழ்நாட்டை பின்புலமா கொண்ட ஒருவர் அங்க ஒடிசால ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெற்றா உங்களுக்கு வலிக்குதா? அங்க மட்டும் உங்களுக்கு இனவாதம் பேசுறீங்களா? ஒரு குஜராத்தியா இருக்கிற பிரதமர் மோடி, குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட பிரதமர் மோடி எதுக்கு உத்தரப்பிரதேச வாரணாசி தொகுதியில போய் நிக்கிறாரு? ஒரு குஜராத்திக்கு உத்தரப்பிரதேசத்துல என்ன வேலைன்னு நாங்க கேட்க கூடாதா? தமிழ்நாட்டுக்காரருக்கு ஒடிசாவில என்ன வேலைன்னு கேட்டா குஜராத்திக்கு உத்தரப்பிரதேசத்துல என்ன வேலை? ஏன் குஜராத்ல நிக்கல? உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் நின்னுட்டு எதுக்கு கன்னியாகுமரிக்கு ஓடி வந்தீங்க? கிட்ட கேள்விகள் கேட்கணும்னா கேட்டுக்கிட்டே போலாம். அப்படி ஒரு அயோக்கியத்தனம் நிறைஞ்ச கட்சி தான் பாஜக. அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப தொடர்ந்து பேசும்போது எல்லாமே RSS, BJP, மோடி, மோடி கும்பல், அமித்ஷா கும்பல் சொல்றோம் இல்லையா? ஏன் அப்படின்னா வெறும் மோடிங்கிற எதிர்ப்பு மட்டும் இங்க பிரதானம் கிடையாது. மோடி இப்ப ஆட்சியில பிரதமரா இருக்காரு, அதனால அவரை கூடுதலா கார்னர் பண்ணி பேசலாமே தவிர நம்ம தொடர்ந்து இந்த ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது இல்லாம போயிடுமா அப்படின்னா நம்ம தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா இந்த 10 வருஷம்தான் அப்படியே பிஜேபி வளர்ந்துருச்சு, RSS வளர்ந்துருச்சு, அவங்க எல்லா திருட்டு வேலையும் தீவிரவாத வேலையும் பயங்கரவாத வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கிடையாது. அவங்க தொடர்ந்து பயங்கரவாத வேலைகளை பண்ணி தான் இங்க ஆட்சிக்கே வந்திருக்காங்க. அப்போ RSS அப்படிங்கிறது ஒரு சித்தாந்தம். அவங்கள சித்தாந்த ரீதியா மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கை கொண்டவங்க அவங்க, சமத்துவத்தை விரும்பாத ஒரு கொள்கை கொண்டவங்க அவங்க, மத வெறிய ஒரு கொள்கையா கொண்டவங்க அவங்க. அப்போ அவங்கள களத்துல சித்தாந்த ரீதியா வீழ்த்த வேண்டிய கடமை தொடர்ந்து நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. வெறும் மோடி எதிர்ப்பு அப்படின்னு மட்டும் வச்சா ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நமக்கு பிஜேபியையோ RSSையோ எதிர்க்க வேண்டிய தேவையே இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற கேள்வி கூட எல்லாருக்கும் எழ ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எதுக்கு போய் இவங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். ஏன்னா RSSங்கிறது ஒரு மக்களுக்கு எதிரான மத பயங்கரவாத அமைப்பு. அதை கேள்வி எழுப்ப வேண்டிய கடமை அந்த RSS வீழ்த்துற வரைக்கும் நமக்கு இருக்கு.
இன்னைக்கு மோடி போயிடலாம். மோடிங்கிறது ஒரு முகம்தான், RSS ஒரு முகம், சும்மா ஒரு ரெப்ரசன்டேஷன், அவ்வளவுதான். இன்னைக்கு மோடி போயிடலாம். மோடிக்கு 72 வயசாயிடுச்சு. இந்த தேர்தலை தோத்தா அடுத்த தேர்தலில் மோடி வேட்பாளராக கூட இருக்க மாட்டார். அவங்க கட்சியோட விதிமுறை 75 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. எது என்னவா இருந்தாலும் மோடியோட சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு. அதனால மோடி அடுத்த தேர்தல் வரைக்கும் வேட்பாளராக கூட இருக்க மாட்டாரு. இந்த மாதிரி எங்கேயாவது போய் தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், இல்லை பழையபடி ஏதாவது கலவரம் பண்ணலாம், திட்டம் போடலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அடுத்து அமித்ஷா ஒரு வேளை வேட்பாளராக வரலாம், இல்லை அதை விடவும் மோடியை விடவும் ஏதாவது ஒரு வலுவான காரணங்களோட பல கலவரங்களை உண்டாக்கி புது ஒரு மோடியவோ புது ஒரு நபரையோ வேட்பாளராக அவங்க உருவாக்குவாங்க. இந்த 5 வருஷத்துல தேர்தலுக்குள்ள இன்னொரு பெரிய கலவரம் பண்ணி இன்னொரு பெரிய ஒரு முகமா ஒரு பிம்பமா ஒருத்தரை ஒரு விளம்பரம் பண்ணி ஒருத்தரை கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அதையெல்லாம் முறியடிக்க வேண்டியது, தொடர்ந்து வேலை செய்ய வேண்டியது, அதன் மீது கவனம் செலுத்த வேண்டியது நம்ம கடமையா இருக்கு. இனிமேதான் கூடுதல் கவனமா இருக்கணும். ஏன்னா இன்னொரு மோடியை உருவாக்க என்ன வேணா செய்வாங்க. எப்படி குஜராத்ல ஒரு மத கலவரத்தை உண்டாக்கி இஸ்லாமியர்கள் மீது இனப்படுகொலை மாதிரி கிட்டத்தட்ட 3000 இஸ்லாமியர்களை கொன்னு குவிச்சாங்களோ, பச்சை குழந்தைய வயிற்றிலிருந்து அறுத்து எடுத்து தூக்கி வீசி எறிஞ்சாங்களோ, சின்ன 2 வயசு குழந்தைய செவுத்துல தூக்கி வீசி அடிச்சு கொன்னாங்களோ, அதை விட மோசமான கலவரங்களை உண்டு பண்ணி பிஜேபி RSS ஹீரோவா பிஜேபியின் முகமா இன்னொருத்தரை உருவாக்க தீவிரமா வேலை செய்யும் RSS. வெறும் மோடிங்கிற முகமூடி அந்த முகத்தை மட்டும் வீழ்த்திட்டா எல்லாம் சரியா போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம நகர்ந்துடக்கூடாது. இறுதியா நம்ம மோடிஜியோட விவேகானந்தர் மண்டபத்துல அந்த தியானத்துக்கு வருவோம். நம்ம ஏற்கனவே கேட்ட மாதிரி கடவுள் எதுக்கு தியானம் பண்ணணும்? அப்படியே நீங்க ஏதோ ஒண்ணு தேர்தலுக்கு பேசிட்டீங்க, இப்ப தியானம் பண்றீங்க அப்படின்னா நீங்க விவேகானந்தர் மண்டபம்னு ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க இல்லையா? ஒரு இந்துத்துவ அடையாளமா ஒரு மத அடையாளமா மாத்தணும்னு முயற்சி பண்ணிருக்கீங்க. ஆனா அந்த விவேகானந்தர் தான் தீவிரமா நீங்க யார அதிகாரத்திலே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் கையில அதிகாரம் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த RSS பார்ப்பனியத்துக்கு எதிராக தீவிரமா களம் கண்டவர் தான் விவேகானந்தர் அவர்கள். ஆன்மீகத்துல நம்பிக்கை கொண்டவர், ஆனா இந்துத்துவத்துல நம்பிக்கை இல்லாதவர் விவேகானந்தர். விவேகானந்தர் தான் சொல்லியிருக்காரு, நீ ஒருத்தன் சாமி கும்பிடணுமா பூஜிக்கணுமா இல்ல ஃபுட்பால் விளையாடணுமான்னு கேட்டா ஃபுட்பால் விளையாடுறது தான் சரி அப்படின்னு நான் சொல்வேன் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அப்போ விவேகானந்தர் சொல்படி மோடி நடந்துக்கணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணிருக்கணும்னா போய் உட்கார்ந்து தியானம் பண்றதுக்கு பதிலாக ஃபுட்பால் விளையாடி இருக்கணும். அவருக்கு ஏதாவது விளையாட தெரியும் அப்படின்னா அதை போய் செஞ்சிருக்கணும். அதே விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பார்ப்பனியத்தை கடுமையா சாடி இருக்காரு. நம்ம போற போக்குல 2 விஷயம் சொல்லணும்னா கூட இந்த மாதிரி பக்தியை விட பூஜையை விட ஃபுட்பால் விளையாடுறது சரின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு கடவுளை துதிக்கிறதை விட, கடவுளுக்கு அபிஷேகம் பண்றதை விட ஏழைகளோட பசியாத்தணும்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்தியா ஏழைகள் குறியீட்டுல, பட்டினி குறியீட்டுல எத்தனாவது இடத்துல இருக்குன்னு ஊரெறிஞ்சவர் தான், 100க்கு மேல இருக்கு, கிட்டத்தட்ட கடைசி இடத்துக்கு கிட்ட நெருக்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது விவேகானந்தரோட எந்த கொள்கையிலையும் ஈடுபாடு இல்லாம, விவேகானந்தர் சொன்னதை எதை பத்தியும் அறிஞ்சிக்காம, அந்த இடம் அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் உட்கார்ந்துட்டு நீங்க தவம் பண்ணா, தியானம் பண்ணா அதனால யாருக்கு என்ன பயன்? எந்த இடத்துலயும் வரலாற்றுல பாசிசம் 10 ஆண்டுகளுக்கு மேல நிலைச்சதா வரலாறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் பேச்சாளர் பேசி நான் கேட்டிருக்கேன், கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம். அந்த மாதிரி அந்த வரலாறு சொல்ற மாதிரி இந்த பாஜகவோட பாசிசமும் இந்த 10 ஆண்டுகளோட நிறைவு அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.